ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் முத்துமலை முருகர் கோயிலுக்கு போயிருந்தோம் ஃப்ரெண்ட்ஸ். செம்ம கூட்டம். எல்லாம் மருவத்தூருக்கு வரவங்கெல்லாம் இப்போ அந்த கோயிலுக்கும் போயிட்டு போகிறாங்களா. நாங்கள் சேலம் எங்கள் அக்கா வீட்டுக்காக போனோம். அப்படியே போகிற வழியில் போயிட்டு முருகர் கோயிலையும் பார்த்துட்டு சாமியெல்லாம் கும்பிட்டு எல்லாம் க்யூவில் லைனில் தான் நின்றுன்னு இருந்தோம். லைனில் நின்று சாமி கும்பிட்டு சாமியோடைய ஜிமிக்கெல்லாம் ஆடனதெல்லாம் எங்கள் வீட்டு குட்டி எங்கள் பொண்ணுங்கெல்லாம் அதை வேறு ஃபோட்டோ ஜூம் பண்ணி எடுத்ததுங்க, அந்த ஜிமிக்கி ஆடுறதெல்லாம். அதுக்கு பக்கத்துலேயே ஒரு தேன் அடை பெருசாக கட்டியிருந்ததுங்க ஃப்ரெண்ட்ஸ். எல்லாத்தையும் இது பண்ணிவிட்டு சாமியை கும்பிட்டு எல்லோரும் ஃபோட்டோலாம் எடுத்துக்கிட்டு கடைத்தெருவில் போய் வேணுன்றதெல்லாம் அது அது வாங்குச்சிங்க. வளையல் சாமி ஃபோட்டோலாம் வாங்கினோம். வாங்கிக்கின்னு அப்படியே நாங்கள் சாமியை கும்பிட்டு முடிச்சுட்டு அப்படியே எங்கள் அக்கா வீட்டுக்கு சேலம் கிளம்பிட்டோம். சேலம் போயிட்டு அவங்க வீட்டில் நாங்கள் எங்கள் சைடெலாம் பாக்கு தூளாகவும் பாக்காவும் தான் பார்த்துக்குறோம். பெரிய பெரிய பாக்கெல்லாம் பார்த்ததே இல்லை. அதெல்லாம் அவங்க வீட்டில் தான் பார்த்தோமே போயிட்டு. அப்புறம் அவங்க வீட்டிலேருந்து பாக்கு எடுத்துக்கிட்டு அப்புறம் அவங்க வீட்டில் சின்ன வெங்காயம்லாம் போட்டுன்னு இருந்தாங்க. அதில் கொஞ்சம் எடுத்துக்கிட்டு நாங்கள் அப்புறம் அங்கேருந்து கிளம்பி வீட்டுக்கு கிளம்பி வாங்க வந்தாச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். நாங்கள் சின்ன சின்னதாக எங்கேயாச்சும் ஒரு ஒரு கோயில் சின்ன சின்னதாக ஒரு ஒரு ட்ரிப்பு கிளம்பிடுவோம். எப்போ நினைக்கிறோமோ அப்போல்லாம். ஒன்று டூ வீலர்லேயே போயிடுவோம், இல்லைன்னா பஸ்ஸில் போயிடுவோம், இல்லைன்னா இந்த தடவை எங்கள் அண்ணன் காரில் கூப்பிட்டு போனான்.